திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சாலையின் நடுவே தாழ்வாக சென்ற மின் கம்பிகள் Thanthi TV செய்தி எதிரொலியால் சீரமைக்கப்பட்டன. களப்பால் மூலக்கடை பகுதியில் மின்கம்பங்கள் சேதமடைந்து எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையிலும் சாலையின் நடுவே மின்கம்பிகள் தாழ்வாக செல்வதால் பேருந்துகள் அச்சத்துடனேயே கடந்து செல்லும் நிலையிலும் இருந்தது. இதுகுறித்து தந்தி டிவியில் செய்தி வெளியானதை அடுத்து தாழ்வாக சென்ற மின்கம்பிகள் உயர்த்தி அமைக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
தாலுக்கா நடுவு களப்பால் மூலக்கடை வீதியில மின்கம்பம் வந்து ரொம்ப தாழ்வா போனதோ ரோடு வந்து ஒசத்தினால இது வந்து உயிர் சேதம் நிறைய ஏற்படாத, ஆனால் பொருள் சேதம் நிறைய ஏற்பட்டிருக்கு. இதை வந்து Thanthi TV இவங்க எடுத்து வெளியிட்டு வெளிப்படுத்தினதுனால மின்வாரியத்தில் அலுவலர்கள் இதில் உடனடியாக இதை வந்து சரி செஞ்சு ஒரு பத்தடி இருந்ததை ஒரு ப இருபத்தஞ்சு அடி உயரத்தில் தூக்கி கட்டி ஒரு கம்பத்துக்கு ரெண்டு கம்பம் தூக்கி போட்டு இதை சரி செஞ்சுருக்காங்க. மின்வாரியத்துறைக்கும் Thanthi TV ஊரில் இருக்கும் மிக்க நன்றி.